Hey hello மக்களே, welcome back to another video. இன்றைக்கி என்ன வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆல்ரெடி டைட்டில் அண்ட் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. எஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்துட்டு ப்ரொஜெக்டர் வந்துட்டு அதுதான் பார்க்க போகிறோம். ஒரு புது ப்ரொஜெக்டர் ஒன்று வாங்கியிருந்தேன். ஒரு வாங்கி கூட ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும். உடனே நான் ரிவ்யூ போடல. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பார்க்கலாம், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு ஒரு வீடியோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதமாக வந்துட்டு நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ப்ரொஜெக்டர் என்ன பிராண்டு, என்ன மாதிரி எப்படி இருக்குது எல்லாமே பார்க்கலாம் இந்த வீடியோவில். Let's get into the video guys. Okay மக்களே, ஸோ இதுதான் வந்துட்டு நான் வாங்கின ப்ரொஜெக்டர். வாங்கி கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் இருக்கும். நான் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். Smart beam projector light beam அப்படின்னு சொல்லிட்டு, sorry smart projector light beam அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் லாங் அப்படின்ற ஒரு பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பாக்ஸில் தான் கொடுத்துருந்தாங்க. இது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி பி ஹெச்டி இன்பில்ட்டாக ஸ்பீக்கரும் இருக்குது. சப் அதாவது ஃபோர் கே வந்து சப்போர்ட் பண்ணும். பட்டு ஃபோர் கே ப்ரொஜெக்டர் கிடையாது இது. நான் அதை வந்து ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இது ஃபோர் கே ப்ரொஜெக்டர் கிடையாது. பட் ஆனால் வந்து ஃபார்மேட் வந்து ஃபோர் கே வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். பை டிஃபால்ட்டாக வந்து செவன் டுவெண்ட்டி பி ஹெச்டி. அப்புறமேட்டு இது ப்ளூடூத்தும் இருக்குது. இதில் ஒன் எயிட்டி டிகிரி ரொட்டேஷனுமே இருக்குது. ஸோ வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு எக்கச்சக்க ப்ரொஜெக்டர் இருக்குது கைஸ், எக்கச்சக்கமாக இருக்குது. நானும் வந்துட்டு நிறைய நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தேன் வந்துட்டு ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக வந்துட்டு இதுக்கு ஒரு ரிவ்யூஸ் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. சரி வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். வாங்கி ஓரளவுக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது ஸோ ஃபார். ஸோ வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துருவோம். உங்களுக்கு நான் இன்றைக்கி போட்டும் காமிக்கிறேன் எப்படி இருக்குது என்ன அப்படின்றத. வாங்க பார்த்துடலாம். ஓகே மக்களே, டக்குன்னு குயிக்காக அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். நான் பெட்டு மேலே வச்சு அன்பாக்ஸ் பண்ண பார்த்தேன். பட்டு ட்ரைபாடு ஒழுங்காக ஒத்துழைக்காத காரணத்தினால் நான் கீழே வந்துட்டேன். தரையில் வச்சு அன்பாக்ஸ் பண்ணுவோம். அன்பாக்ஸ் பண்ணியாச்சு ஆல்ரெடி, பட் உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். வாங்க பார்த்துடலாம். ஸோ ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு thank you note, thanks for purchasing அந்த மாதிரி இது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இது என்னன்னு எனக்கு தெரியல, அசிஸ்டன்ஸ் அவைலபிளாமா. ஸோ இது ஏதோ சப்போர்ட்டு அந்த மாதிரி ஒரு யூசர் மேனுவல் ஒன்று. Okay right.
ப்ரொஜெக்டரை காணோம். அடா பாவிகளா, எங்கடா ப்ரொஜெக்டரு? ஏமாற்றிட்டானுங்க கைஸ். சாரி கைஸ், சும்மா சொன்னேன், அப்படிலாம் கிடையாது. ப்ரொஜெக்டர் நான் ஆல்ரெடி வெளியே எடுத்து வச்சிட்டேன். வாங்க பார்க்கலாம். ஓகே மக்களே, ஸோ இப்படி தான் இருந்துச்சு ப்ரொஜெக்டர். ஆக்சுவலாக கொஞ்சம் ஆல்ரெடி அழுக்கெலாம் ஆயிடுச்சு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கண்டுக்காதீங்க. ஓகே, ஸோ இப்படி தான் இருக்குது ப்ரொஜெக்டர். இதுதான் கைஸ் ப்ரொஜெக்டர் ஆக்சுவலாக. So very simple, easy to use and ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். எங்கே வேணால் நீங்கள் நிப்பாட்டி வச்சுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஜெக்டரில் ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்களா, அந்த ஸ்டாண்டுக்குள்ளே இந்த மவுண்ட் வேறு இருக்குது. ஸோ நீங்கள் இதுக்காக ஒரு இதுக்குன்னே ப்ரொஜெக்டருக்கு ஏதாவது ஸ்டாண்டு வாங்குனீங்க, இல்லை ஏதாவது ட்ரைபாட் மாதிரி ஏதாவது வாங்குனீங்க அப்படின்னா இதை வச்சு நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது ஒரு மேட்ரு. அதே மாதிரி இல்லை நீங்கள் மவுண்ட்லாம் இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் எங்கே வேணால் நிப்பாட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்படி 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 பாருங்கள், இப்படி நிப்பாட்டுறோம், அவ்வளோதான். இப்படி நிப்பாட்டினா போதும், இங்கேருந்து அப்படியே ப்ரொஜெக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு லென்ஸு. ஸோ இது வந்து அந்த ஃபோக்கஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ குயிக்காக வந்துட்டு பார்த்தோம். இதுலேயே ஸ்பீக்கரும் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒயர் கொடுத்துருந்தாங்க. இதான் அந்த ப்ரொஜெக்டரோட ஒயரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த பவர் கேபிள், இந்த ப்ரொஜெக்டரோட பவர் கேபிளை இங்கே சொருகிட்டு ஒரே ஒரு ப்ளக் பாயிண்ட் இருந்தால் போதும். நார்மல் டூ பின்னு போட்டு சொருகினோம்னா அவ்வளோதான், ப்ரொஜெக்டர் ஆன் ஆகும். அவ்வளோதான் மேட்ரு. அண்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆன் ஆஃப் பட்டனு, இதுதான் அந்த ஆன் ஆஃப் பட்டனு. ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிளும் கொடுத்துருக்காங்க. ஒரு headphone jack three point five mm ஒரு ஹெட்ஃபோன் ஜாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு யூஎஸ்பி போர்ட். நீங்கள் ஏதாவது பென்ட்ரைவில் ஏதாச்சும் போட்டு படம் பார்க்கணும் அப்படின்னா அதை வந்து இதில் போட்டுக்கலாம். இல்லை கம்ப்யூட்டர்லேருந்து நீங்கள் ஏதாச்சும் அப்படியே கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஹெச்டிஎம்ஐ அந்த மாதிரி வச்சு இது பண்ணிக்கலாம். இல்லைனா இதை ப்ளே ஸ்டேஷனுக்கு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். யா, அவ்வளோதான். சிம்பிளுங்க, ஒன்றுமே பெருசாக காம்ப்ளிகேட்டட்லாம் ஒன்றுமே கிடையாது. சிம்பிளான ஒரு ப்ராடக்ட், அவ்வளோதான். ஓகே, நம்ம வந்துட்டு குயிக்காக வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி மக்களே, இப்போ நான் சொன்னேன்ல இது வந்து ஒன் எயிட்டி டிகிரி ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒன் எயிட்டி டிகிரி ரொட்டேஷன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாண்ட் நான் சொல்லு, இந்த ஸ்டாண்டு காமிச்சல, அந்த ஸ்டாண்ட் வந்து நீங்கள் எப்படி வேணால் நிறைய பொசிஷனில் நீங்கள் அப்படி மாற்றிக்கலாம். நீங்கள் இப்படி வச்சு கூட ஒரு ராக்கெட் மாதிரி கூட வச்சு மேலே கூட நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணலாம். எப்படி வேணால் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நிறையா அந்த இதில் இருக்குது. ஸோ ஒன் எயிட்டி டிகிரி வந்து அது வந்து ரொட்டேட் ஆகும் மக்களே. சாரி, அது வந்து ட்ரைபாட் வந்து கவுர போயிடுச்சு. Yes, so one eighty degree வந்து ரொட்டேட் ஆகும். வாங்க குவிக்காக வந்துட்டு போட்டு பார்த்துருவோம். ஓகே மக்களே, ஒன்றுமே இல்லை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் செட்டப்புன்றது ஒன்றுமே கிடையாது. இந்த பவர் கேபிளை தூக்கி இதில் வந்துட்டு பவர் போட்டா அந்த இதில் வந்துட்டு சொருகிடணும். முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். இந்த தூக்கி ஒரு ப்ளக் பாயிண்டில் சொருகணும்னா ப்ரொஜெக்டர் ரெடி. ஓகேவா? பண்ணி பார்த்துருவோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ப்ரொஜெக்டரோட இதை வந்து நான் இங்கேருந்து ப்ளக் பாயிண்டில் போட்டேன். ப்ரொஜெக்டரை வந்து நான் இந்த பெட்டோட ஃப்ரேமில் நான் வந்து வச்சுட்டேன் ஆக்சுவலாக. ஸோ நான் வந்து தனியாக அதுக்கு ஒரு ட்ரைபாடு அந்த மாதிரி வாங்கலை. பட் நான் இந்த பெட் ஃப்ரேம்லேயே வச்சுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் நான் முன்னாடி சொல்ல மாட்டேன், இதுக்கு வந்து ஒரு ரிமோட்டுமே இருக்குது. லைஃப் லாங்கோட அந்த ரிமோட்டுமே கொடுத்துருப்பாங்க. வாங்க ஆன் பண்ணி பார்த்துருவோம். அவ்வளோதான். ப்ளக்கில் சொருகி நீங்கள் பின்னாடி வந்து அந்த ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும், அதை வந்துட்டு நீங்கள் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா ப்ரொஜெக்டர் வந்து ரெடி. லைட் ஆஃப் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா மக்களே? ஸோ இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக இந்த ப்ரொஜெக்டரு. நல்லா கிளாரிட்டியாகவே இருக்குது கைஸ். ஆக்சுவலாக நானும் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு செவன் டுவெண்ட்டி பி அதுக்கு வந்து நம்ம ஃபோர் கே வாங்கிடுவோமா அப்படின்னு கூட நினச்சேன். பட் ஃபஸ்ட்டு முதல்ல வாங்கி பார்ப்போம் அப்படின்றதுனால நான் இதை வாங்கினேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து எவ்வளோ இன்ச்சு ஸ்க்ரீன் வரைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் தெரியாது, பட் ஆனால் செமையாக பண்ணலாம். ஸோ நான் வந்து அதை இப்போ பாருங்கள், ரிமோட் வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேவா? ஸோ ரைட்டாக இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு நெட்ஃப்ளிக்ஸு, யூடியூபு, ஸோ அதெல்லாம் நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே உங்களுக்கு ஆப் ஸ்டோருமே இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி ஆப்ஸ்லாம் வேணுமோ அது எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட்டு நெட்ஃப்ளிக்ஸு, யூடியூபு, அந்த ப்ரைமு, ஹாட்ஸ்டார் இது நாலுமே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் அப்ளிகேஷனாக. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு வீடியோ போட்டு பார்க்கலாமா? அண்ட் ஒன் மோர் திங், இதில் வந்து நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி இன்பில்ட் ஸ்பீக்கர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்பில்ட் ஸ்பீக்கர் குவாலிட்டி ஓகே, டீசெண்டாக இருக்குது. பட்டு நான் வந்துட்டு யூஸ்வலாக வந்துட்டு என்ன யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரை வந்து நான் இதை கூட கனெக்ட் பண்ணிக்கிறேன். அஃப்கோர்ஸ் இது வந்து ப்ளூடூத் எனேபிள்டு ப்ரொஜெக்டர். ஸோ அதனால் நீங்கள் வந்து வயர்லெஸ்ஸாக ப்ளூடூத் ஸ்பீக்கர் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ரொஜெக்டரோட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அது கூட கனெக்ட் பண்ணிட்டேன். அது எப்படி கனெக்ட் பண்ணணுன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு வந்துட்டு அந்த செட்டிங்ஸா அங்கே எப்படி போகிறது? ஓகே, இங்கேயே போய்க்கலாம். அந்த செட்டிங்ஸில் நெட்ஒர்க் செட்டிங் இருக்குது. ஸோ வைஃபை நான் சொல்லியிருந்தேன், வைஃபையுமே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ வைஃபையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ளூடூத்துமே வந்துட்டு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ டிவைஸ் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். அப்படியே லிங்க் பண்ணி விட்ருவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு இது கூட. ஸோ நம்ம அவுட்புட், சவுண்ட் அவுட்புட் வந்து இதிலேருந்து வரும். சூப்பராக இருக்குங்க, செம்மையாக ஒரு தியேட்டருக்கே போவானா அந்த மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு வீடியோ போடுவோமா? ஸோ என்ன போடலாம்? விஜய் சித்து vlogs நம்ம அண்ணந்தே போடுவோமா? ஓகே ரைட்டு, சும்மா ஒரு வீடியோ போடுறோம் பாருங்கள்.
மகா சில்லிங்.
அதான் வந்த மாதிரி இருக்கு. உடனே கூட்டின்னு கிளம்புறீங்களேண்ணா. நம்ம வந்து பத்து நாள் ஆகுது பிரதர். ஆனா அப்படி பத்தாவது நாள் பிரதர்.
தெரியலண்ணா.
அவ்வளவுதான் பிரதர்.
வந்து எல்லா சவுண்ட்லேருந்து எல்லாமே நீங்கள் வந்து இந்த ரிமோட்லேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், பவர் ஆஃப்லேருந்து எல்லாமே.
இதுக்கப்புறம் கோவால சுத்தி பார்க்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. எல்லா இடத்துக்கும் போயாச்சு. சில வீடியோல காட்டுனீங்க, சில நேரம் வீடியோ காட்டாம என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணியாச்சு. வாங்க ஊரை பார்க்க போவோம். சரி ஈவினிங்காவது போக பண்ணா எல்லா ஸ்ட்ரீட்டுக்கும் பாய் சொல்லணும் பாய் சொல்லணும்னா நீ யாருக்கு பாய் சொல்லுவ, எந்த கடை எப்ப திறப்பாங்க, இது எல்லாம் எனக்கு தெரியும் ராஜா.
ஓகேவா? எப்படி கைஸ் இருக்குது சவுண்ட் எல்லாமே சூப்பராக இருக்குல்ல? ஸோ சவுண்ட் வந்து இப்போதைக்கு இதுலேருந்து வருது, இந்த என்னோட ப்ளூடூத் ஸ்பீக்கர்லேருந்து வருது.
நீ கிளம்பு. நான் வரும்போதும் அந்த நடுராத்திரில வந்தோம், கிளம்பும் போதும்
நான் வந்து இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணுறேன் பாருங்க. இதை நான் வந்து இப்போ சவுண்ட் வந்து இதில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம இதுலேருந்து வருதான்னு பார்ப்போம், ப்ரொஜெக்டர்லேருந்து வர சவுண்டு.
அதுக்கு நம்ம இதுல வந்துடக்கூடாது. இதுல வந்தோம்னா பத்து மணி நேரம் பதிமூணு மணி நேரம் தான் ஒரு நேரம் தான் ஆகும். சரி நம்மளுக்கு ஒண்ணும் இல்ல, ஒரு பத்து மணி பதினொரு மணிக்காவது போவோம். பத்து மணி பதினொரு மணிக்கு
டீசெண்டான சவுண்டுங்க. ஆக்சுவலாக நான் சவுண்டு கம்மியாக வச்சுருக்கேன். ஸோ ஓகே, ஹண்ட்ரட்ல இருக்குது டீசெண்டான சவுண்டு. பட் ஆனால் ஐ ஹைலி ரெக்கமெண்ட் நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருந்தால் ப்ளூடூத் ஸ்பீக்கரோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஏன்டா சாவு வீட்டுல மூஞ்சி வச்சுக்கிற மாதிரி எல்லாரும் கும்பிடுங்கிறீங்க?
ஓகேவா? இதே மாதிரி இன்னொரு மேட்ரு என்னென்னா, இதில் வந்து நீங்கள் அந்த ஆங்கிள்லாம் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம்.
பதினோரு மணி போல போ.
எப்படின்னா, இப்போது அதுக்கு பேர் ஒன்று இருக்குது எனக்கு, ஆ ப்ரொஜெக்ஷன் செட்டிங். இப்போ நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீஸ்டோன் கரெக்ஷன், ஆ இதான். ஸோ அந்த கீஸ்டோன் கரெக்ஷன் கொடுத்தீங்கன்னு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு மேனுவலாக, ஓ அதாவது ஸ்க்ரீன் வந்துட்டு நீங்கள் இழுத்துக்கலாம். ஒரு பக்கம் பெருனா பெருசாக இழுத்துக்கலாம், ஒரு பக்கம் வந்து சின்னதாக இழுத்துக்கலாம், அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், மேனுவல் டவுன் ஆட்டோ. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, zero point three four point seven two point six five. இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு சைடு வந்து எனக்கு இழுக்கணும்னு வச்சுக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், நம்பர் மாறுதா? இப்போ நான் கீழே இதுக்கு வரேன். கீழே வந்துச்சுன்னா கீழே வந்துட்டு அது இதாகும். அந்த மாதிரி உங்களுக்கு எனக்கு வீடியோவில் தெளிவாக தெரியுதான்னு தெரில, பட்டு அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது பாருங்கள், இப்போது இந்த சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோணையாக இருக்கிற மாதிரி லைட்டாக ஃபீல் ஆகுதா? ஸோ இப்போ வந்து நான் இதை வந்து இதுக்கு மேலே இழுக்க முடியுமான்னு எனக்கு தெரில. பட் இங்கே பாருங்கள், நான் வேணால் சுருக்கி காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு எப்படி சுருங்குது பாருங்கள். ஸோ நீங்கள் அந்த மாதிரி உங்கள் வாலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ராப்பராக செட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த சைடு வேணுமோ அந்த சைடு ப்ராப்பராக வந்துட்டு அந்த ஸ்கொயராக வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். அதுதான் வந்துட்டு கீஸ்டோன் கரெக்ஷன். ஸோ அதுவுமே இந்த ப்ரொஜெக்டரில் வந்துட்டு இருக்குது. வேறு என்ன இருக்குது? ப்ரொஜெக்ஷன் மோடா, இது எனக்கு தெரியலங்க, ஏதோ ஒன்று. ஸ்க்ரீன் ஜூம் அது இதெல்லாம் இருக்குது. ஸோ அது வந்து எதுக்குன்னா, ஸ்க்ரீன் ஜூம் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்க்ரீனாக மேக்ஸிமம் சைஸுக்கு வந்துட்டு ப்ரொஜெக்ட் ஆகிறதுக்காக. இது எவ்வளோ இன்ச் வரைக்கும் ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னு எனக்கு சத்தியமாக தெரில. நான் வேணால் அதை பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை அந்த வீடியோவில் போடுறேன் நான். ஆடியோ செட்டிங் இருக்குது, date and time, language. Very சிம்பிளுங்க, ஒன்றுமே கிடையாது. சிம்பிளான ஒரு ப்ரொஜெக்டர். வைஃபை கனெக்ட் பண்ணிங்களா அவ்வளோதான். நெட்ஃப்ளிக்ஸு ப்ரைம்னு ஆட்டோமேட்டிக்காக போட்டு ஜாலி பண்ணலாம் நீங்கள், ஒன்றுமே கிடையாது. இங்கே பாருங்கள், ஹாட் ஸ்டார். ஸோ எஸ், என்ன வேணால் நீங்கள் வந்துட்டு இதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இருக்கிற எல்லா ஆப்புமே வேணும்னா எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் சைன் அப் பண்ணல, பட் யா அதுதான் மேட்ரு. ஓகேவா?
இதுக்கு இன்னொரு மேட்ரு என்னென்னா, ரூம் வந்து ஃபுல்லாக இருட்டாக இருக்கணும் அப்படின்ற அளவுலாம் ஓரளவுக்கு இருட்டாக இருந்தாலே நல்லாவே அந்த பிரைட்னஸ் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியுது. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் அந்த ஜன்னலுமே அடைச்சி வச்சுருக்கேன், ஸ்க்ரீன் போட்டு நான் ஃபுல்லாக ரூமை மூடியிருக்கேன். பட் ஸ்டில் ஓரளவுக்கு இருந்தாலே நல்லாவே தெரியுது. நீங்கள் உங்களோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடலாம் சேர்ந்து ஏதாச்சும் மூவி நைட்டு அது இது இல்லை உங்கள் ஒய்ஃபு கிட்ஸோடு சேர்ந்துட்டு ஏதாச்சும் ஒரு மூவி நைட் வைக்கிறீங்கன்னா தாராளமாக வந்துட்டு போடலாம் கைஸ். ஸோ ஓகே, ஒரு பாட்டு ஒன்று போடுவோமா? கனிமா போடுவோம். பட் ஆனால் வந்துட்டு காப்பிரைட் வந்துடும். பட்
बिंदास रोल करना यार। मेरे अंडरआर्म्स रफ और पैची है।
பாருங்கள், ஆடு தான் ஓடுது, பட் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்க.
Then तो बिंदास रोल ऑन कर। वैक्सिंग, शेविंग यानी damaged underarms. Nivea Deo Roll On zero percent.
Okay மக்களே, ஸோ இதுதான் வந்து ப்ரொஜெக்டர் நான் வாங்கியிருக்கிறது. நான் வந்து அமேசானில் தான் வாங்கினேன். I think இதுக்கு வந்து ஒரு ஒரு ஒன் இயர் வாரண்டி வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்துட்டு வேணும்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நான் வேணால் லிங்க் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ப்ரொஜெக்டர்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு எது வேணும், எது சூட் ஆகும்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து இது ஓகேவாக தெரிஞ்சது, என்னோட யூஸ்க்கு இது வந்து போதுமான அளவுக்காக இருக்குது. ஸோ அதனால I am happy. So அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கும் உங்களோட நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் மக்களே, எல்லோரும் வந்து கண்டிப்பாக வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.